ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து மனோஜை மிரட்டுறாரு. மனோஜ் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. நான் பொருளை ஏமாந்துட்டேன், டீலருக்கு வேறு காசு கொடுக்க வேண்டியிருந்துச்சு, காசுக்காக அம்மா கிட்ட வந்தேன், அம்மா மீனாவோட நகை மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் நகையை விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து மனோஜ் அடிக்கிறாங்க. உனக்கு இந்த திருட்டு புத்தி உன்னை விட்டு போகாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து தடுக்கிறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் விஜயா, மீனாவோட நகையை விற்றுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா, இதில் வேற அவங்க அம்மா மேலேயும் எங்கள் அம்மா மேலேயும் பழி போடுற நீனு, இதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாத, பச்சை தண்ணி கூட உன் கையில் வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து இதுக்கப்புறம் என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு லாக் பண்ணிக்கிறாங்க. மனோஜும் ரவியும் கூப்பிட்டு பார்க்குறாங்க. விஜயா வந்து வெளியில் வர மாட்டேங்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அண்ணாமலை கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் கூப்பிட்டா கண்டிப்பாக வருவாங்க, போய் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அண்ணாமலை வந்து என்னால் கூப்பிட முடியாது, உங்களுக்கு இருக்கிற மனசுலாம் என்கிட்ட இல்லை, அவள் தப்பு பண்ணிட்டு நம்ம மேலே பழி சொல்கிறா, நாளைக்கு மனோஜ்க்காக நம்மள கூட கொல்லுவாவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. Thank you.